குன்னூர் சின்னவண்டி சோலை பகுதியில் தொண்ணூத்தி ஒன்பது வயது முதியவரை சக்கர நாற்காலியில் அழைத்து வந்து வாக்களிக்க உதவிய தன்னார்வலர்கள். தமிழகத்தில் முதற்கட்டமாக இன்று தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. அதன்படி நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இன்று காலை ஏழு மணி முதலே வாக்காளர்கள் தங்களது வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். சில வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர்களுக்கு உரிய அடையாள அட்டை இருந்தும் கூட வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாததால் பல்வேறு வாக்காளர்கள் வாக்களிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். சில கிராம பகுதிகளில் உடல்நிலை சரியில்லாதவர்கள், முதியோர்கள் என சிலர் வாக்களிக்க ஆர்வம் காட்டாமல் இருந்து வந்தனர். இதனிடையே குன்னூர் அருகே உள்ள சின்னவண்டி சோலை பகுதியில் தொண்ணூத்தி ஒன்பது வயது முதியவரான கரியப்பன் என்பவரை தன்னார்வலர்கள் சிலர் சக்கர நாற்காலியில் அழைத்து வந்து வாக்களிக்க உதவினர். முதியவரான கரியப்பன் மகிழ்ச்சியோடு தனது வாக்கை பதிவு செய்தார்.
ஓட்டு ஐடி எடுத்து வந்தீங்களா? இருக்க ஓட்டு ஐடி.